Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே கியூட்டா அழகா இருக்கக்கூடிய ஐம்பொன் பிளஸ் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோல நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் செயின். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அச்சசல் கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இதுலயுமே இருக்கு. அழகா கஜலட்சுமி வச்சு டாலர் கொடுத்துருக்காங்க. என்னோட 3 ஃபிங்கர்ஸும் ஒன்னா சேர்ற மாதிரி இருக்கிற அவ்வளோ பெரிய டாலர். உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லாங் செயின் வரப்போகுது. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா லீவ் டைப் பேட்டர்ன் ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து 1200 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் ஜிமிக்கி வரும். ஸோ இது உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. மேலே அழகாக வந்து ஒரு ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன்ல சூப்பராக ஒரு கம்மல் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்க மேலே இருக்க கம்மல் கூட தனியாக வேணாலுமே எடுத்து போட்டுக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது மட்டும் ஜிமிக்கி போட்டுக்கலாம். ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. பியூர் ஐம்பொன் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 700 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா சைட் மாட்டல் தான். இது பியூர் ஐம்பொன் வரும் இதுவுமே உங்களுக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ கியூட்டா இருக்கு. அப்படியே கோல்ட்ல இருக்க மாதிரி இருக்கு. செம்ம கியூட்டான ஃபினிஷிங்ல இருக்கு. 3 லீவ் இருக்க மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சைடு ஹூக் இது மாதிரி வரும். அதே போல உங்களுக்கு கம்மல்ல மாட்டோம் இல்லையா, இந்த மாதிரி ஹூக் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. மோஸ்ட்லி நம்ம கோல்ட்ல வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு வாங்க மாட்டோம். ஸ்டோன் ரேட் வந்து கம்மியாகும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த மாதிரி நம்ம ஐம்பொன் வாங்கி நம்ம கோல்டு கூட கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் தான், பியூர் ஐம்பொன் தான். ஸோ பார்த்தாவே தெரியும் இதோட ஃபினிஷிங் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே கோல்டில் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இதுலேயுமே இருக்கு. ஸோ ரொம்ப க்யூட்டா இருக்குல்ல. ஸோ ஒரு ஜிமிக்கி போட்டு, ஒரு கோல்டு ஜிமிக்கே போட்டு இந்த மாதிரி சைட் மாட்டல் போடும்போது நம்மளோட லுக்கே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ரொம்ப பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 350 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் வரும். ஸோ ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்க கட்டிங் சரடு. ஸோ பாருங்க, இதோட உங்களுக்கு முறுக்கல் கொடிக்கும் இந்த கட்டிங் சரடுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ஒரு 7ல இருந்து 8 சவரத்துல எடுத்தா எந்த மாதிரி திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதோட ஃபினிஷிங் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ முறுக்கல் கொடி மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து முறுக்கல் கொடி கிடையாது. இது வந்து உங்களுக்கு கட்டிங் சரடு வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 799 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் செயின் தான் வரும். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில பார்க்கவே அவ்வளோ அழகா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ அரும்பு பேட்டர்ன் வரப்போகுது. இதோட லென்த் வந்து பார்த்தோம்னா 24 இன்ச்சஸ், அதாவது 8 புடி வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. இதை நீங்க டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி கிட்ட காட்டுற பாருங்க. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்க அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய கொலுசு தான். ஸோ இப்போ வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம கொடியில தான் வந்து இந்த மாதிரி ஒரு பால்ஸ் வச்சு பார்த்துருப்போம். இப்போ வந்து கொலுசுலையுமே வந்து வருது. ஸோ அவ்வளோ க்யூட்டா இருக்கு பார்த்தாவே. So white and ruby AD stones use பண்ணியிருக்காங்க. பார்க்க அவ்வளோ க்யூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதோட சைஸ் வந்து 9.5, இப்போதைக்கு 9.5 தான் அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூர் ஐம்பொன் செம்ம க்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த கம்மல் தான். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கேரளா டைப் வரும். பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். Ruby emerald white stones use பண்ணிருக்காங்க. கீழே குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கு. இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். நீங்க கீழே இருக்கிறது வேண்டாம் அப்படின்னா வந்து மேலே இருக்கிறது மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ் போகிற போது மட்டும் இந்த மாதிரி கீழே இருக்கிறத அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 700 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான பெண்டன்ட் வித் செயின் தான். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. அதே போல 24 இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த பெண்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு பெண்டன்ஸ் டைப் வந்து அவைலபிள் இருக்கு. ஒன்று வந்து இந்த மாதிரி சங்கு வச்ச மாதிரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓம் பேட்டர்ன்ல வரப்போகுது. ரெண்டுமே அவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல வரும். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ல அப்படியே ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கு. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு கோல்டுல எடுத்தா எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங். ஸோ இந்த பெண்டன்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா மைனூட்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப டீடைலிங் கொடுத்துருக்காங்க. கோல்ட்ல இருந்தா எந்த மாதிரி டீடைலிங் இருக்குமோ அந்த மாதிரி டீடைலிங் இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 650 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கேரண்டி செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்குவாங்க முகப்புல. ரொம்ப அழகா, ரொம்ப அப்படியே கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கே. ரொம்ப வந்து செம்மையா இருக்கு பாக்கிறதுக்கே. ரொம்ப நீட்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் ஆகட்டும், எமரால்ட் ஸ்டோன்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசா கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தசாவதார பேட்டர்ன் வரப்போகுது. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 499 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி குண்டு தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நம்ம தாலியில கோப்போம் இல்லையா, அந்த மாதிரி குண்டு. ஸோ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, அப்படியே வந்து அழகான ஃபினிஷிங்ல உங்களுக்கு ஐம்பொன்ல வரும். ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு ரொம்ப க்யூட்டா இருக்கு. ஒரு சிங்கிள் பேர் வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா 100 ருபீஸ் வரும். அதாவது ரெண்டு குண்டு வந்து 100 ருபீஸ் வரும். நீங்க எத்தனை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சின்னதும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது, மீடியம் சைஸ்டு குண்டு. உங்களுக்கு வந்து எனக்கு சின்னது வேணும் இல்லை பெருசு வேணும்னாலும் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த குண்டு பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இது வந்து நாணக்குழா. ஸோ இதுவுமே நம்ம தாலியில வந்து கோத்துப்போம். இதுவுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் தான் வரும். இதுவுமே பேர் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கே. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி காசு. ஸோ கால் காசு நம்ம இதுவுமே தாலியில ஆட் பண்ணிக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கால் காசு. இதெல்லாம் வந்து இப்போ வந்து டாலரா கூட வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம வெறும் செயின் போட்டு இதை வந்து டாலர் மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி ஒரு சைடும் இந்த மாதிரி 4 கிராம்ஸ் 22 கேரட் அது மாதிரி வந்து வரும். ஸோ இதோட பேர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 150 வரும். ஒரு பேர் வந்து, அதாவது ரெண்டு காசு வந்து உங்களுக்கு 150 வரும். இது வேணும்னாலும் நீங்க தனியா வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு குண்டு, நாணல், அப்புறமா காசு இது மூணுமே வேணும் அப்படின்னாலும் வந்து எங்க கிட்ட இருக்கு. இதுவுமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இல்லை எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணி ஒரு செயினில் கோக்குற மாதிரி எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஃபுல்லாக ஒரு செட்டாக வேணும், தாலி செட் அப்படின்னு கேட்டாலும் இந்த மாதிரி அவைலபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒன்று 350 வரும், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தொப்பத்தாலி, சுக்கர் மீனாட்சி, அப்புறம் வந்து பார்த்தோன்னா கிண்ணி தாலி, தென்னங்கீத்து தாலி, அப்புறமா வந்து நாம தாலி, இது மாதிரி நிறைய வந்து வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு எது மாதிரி வேணாலும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு தாலி, ரெண்டு காசு, ரெண்டு குண்டு, ரெண்டு நாணல், அதோட சேர்த்து இந்த மாதிரி செயினுமே வரப்போகுது. ஸோ இதை நீங்க அப்படியே வந்து ஒரு தாலி கொடியிலையோ இல்லைன்னா தாலி கயிறுலையோ நீங்க வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஹூக் கொடுத்துருக்காங்க, இதுல வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து 350 மட்டும்தான். இதுல ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் ஸ்டட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நல்ல பெருசு. ஒரு மேலே இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சவரனில் எடுத்தால் எந்த மாதிரி திக்னஸ், எந்த மாதிரி சைஸ் வருமோ அந்த மாதிரி சைஸ் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. கீழே இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதுவுமே வந்து ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன் தான். அதோட ஒரு சைஸ் சின்னது. இது வந்து ஒரு முக்கால் சவரனில் கோல்டில் எடுத்தால் எந்த மாதிரி சைஸ் வருமோ அந்த சைஸ் வருது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 350 மட்டும்தான். அதுவுமே வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதில் எது பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.